எனக்கு உயிருக்கு மேலே அவர்னு நினைக்கிறேங்க மேம்.
அது புரியுதுமா எனக்கு. ஆனா ஒரு நீ நம்ம எவ்வளோதான் பாசம் நமக்கு இருந்தாலும் வீட்டில் வரும்போது நிம்மதியா கொஞ்ச நேரம் ஃப்ரீயா பேச முடியணும். இப்ப இரு சீதா, நான் பேசுறத கேளு.
அதெல்லாம் பண்ண அதெல்லாம் yes ma'am, yes ma'am,
அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்ல முடியணும். பயந்துட்டு அவர் பல விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்றது இல்லை, மறைக்கிறாரு.
ஆமாம் மேம்,
ஏன்னா நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு அவருக்கு தெரியல.
எஸ் மேம், அதே எஸ் மேம்.
ஏன்னா உனக்கு கோவம் வருது, அதுதான் பிரச்சனை. நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையா அதை கையாளணும்னா அது பெட்டரா இருக்கும். உன்னை நீ கொஞ்சம் பொறுமை வளர்த்திக்கணும் சீதா.
இல்லைங்க மேம், அதெல்லாம்
நீ நினை நீ என்கிட்ட சொன்ன விஷயம் நினைச்சு நான் ரொம்ப மோசமானவரோன்னு நினைச்சேன். ஆனா அப்படி தெரியல எனக்கு. நீயும் கொஞ்சம் பொறுமையா கையாளணும்னு எனக்கு தோணுறது.
எஸ் மேம், இனிமேலுக்கு நான் அப்படியே இருக்கிறேங்க மேம்.
ஓகே, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப.
ஆனால் ஒரு ஒன் செகண்ட் மேம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு சின்ன கடுகம்ட்டா இருந்தாலும் என்கிட்ட வந்து ஷேர் பண்ண சொல்லுங்க.
விஷயம் தான் போறதுக்குள்ளேயே அங்க பிரச்சனை ஆகுது.
அம்மா நான் நான் சொல்றது நீ இவ்வளோ நேரம் பேசுறத நான் கேட்டுட்டு
நான் என்னத்த சொல்ல முடியும்?
Yes ma'am.
இருந்தேனா?